ஒரு வார இறுதி விடுமுறைக்கு பின்பு திங்கட்கிழமை காலை வகுப்பினுள் நுழைந்தார் ஆசிரியையான சுமதி. அவருக்கு ஒரு வழக்கமும் இருந்தது. அது வகுப்பறைக்குள் நுழைந்ததுமே மாணவர்களை பார்த்து லவ் you all என்று சொல்வது. தான் சொல்வது பொய் என்று அவருக்கே தெரியும். ஆம், அந்த வகுப்பில் உள்ள ஒரே ஒரு மாணவனை மட்டும் அவரால் நேசிக்க முடியவில்லை. எதிலுமே ஒழுங்காய் இல்லாமல் சுட்டிக்காட்டுவதற்கு எந்த ஒரு சிறப்பு தன்மையும் இல்லாத டெடி என்கிற மாணவன்தான் தியோடர். அவனிடம் மட்டும் ஆசிரியையான சுமதி நடந்து கொள்ளும் விதம் வித்தியாசமானது. எந்த ஒரு தவறான விஷயத்திற்கும் அவனையே உதாரணமாக காட்டினார். எந்த ஒரு நல்ல விஷயத்திற்கும் அவனை நிராகரித்தார். அவ்வாண்டிற்கான காலாண்டு பரீட்சையும் வந்தது. முன்னேற்ற அறிக்கைகள் வகுப்பாசிரியர்களிடமிருந்து தலைமை ஆசிரியரின் கையெழுத்துக்கு அனுப்பப்பட்டன. ரிப்போர்ட் கார்டுகளை பார்வையிட்டு கையொப்பமிட்டுக் கொண்டிருந்த தலைமை ஆசிரியர் ஆசிரியையான சுமதிக்கு அழைப்பும் விடுத்தார். அவர் வந்ததும், முன்னேற்ற அறிக்கை என்பது ஒரு பிள்ளையின் முன்னேற்றத்தை அறிவிக்க வேண்டும். தன் பிள்ளைக்கும் ஒரு எதிர்காலம் உண்டு என்ற நம்பிக்கையை பெற்றோருக்கு தர வேண்டும். நீங்கள் எழுதியிருப்பதை பார்க்கும் பொழுது பெற்றோர்கள் அவன் மீது நம்பிக்கை இழந்து விடுவார்கள் என்று தியோடரின் முன்னேற்ற அறிக்கையை சுட்டிக்காட்டி கேட்டார். ஆசிரியரான சுமதியோ, என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, அவனை பற்றி எழுதுவதற்கு என்னிடம் ஒரு நல்ல விஷயம் கூட இல்லை என்றார். தலைமை ஆசிரியர் அலுவலக ஊழியர் ஒருவரிடம் தியோடரின் கடந்த கால முன்னேற்ற அறிக்கைகளை கொண்டு வந்து சுமதியிடம் கொடுக்குமாறும் பணிந்தார். அறிக்கைகள் கொண்டு வரப்பட்டன. ஒவ்வொரு ஆண்டாய் விரித்து படிக்கிறார் சுமதி. மூன்றாம் வகுப்பு அறிக்கையில் வகுப்பின் மிக திறமையான மாணவன் தியோடர் என இருந்ததைக் கண்டு தான் வாசித்ததை நம்ப முடியாமல் அதிர்ச்சி அடைந்தார் சுமதி. நான்காம் வகுப்பு அறிக்கை சொன்னது, தியோடரின் தாய் புற்றுநோய் முற்றிய நிலையில் உள்ளார் என்றும், அதனால் தியோடர் மீது முன்னர் போல அவரால் கவனம் செலுத்த முடியவில்லை, அதன் விளைவு அவனிடம் தெரிய ஆரம்பித்திருக்கிறது என்று எழுதப்பட்டிருந்தது. ஐந்தாம் ஆண்டின் அறிக்கையில் இவ்வாறு சொன்னது, தியோடரின் தாயார் இறந்துவிட்டார், அவன் மேல் அக்கறை காட்டும் உறவு தேவைப்படுகிறது, இல்லையேல் நாம் அந்த குழந்தையை இழந்து விடுவோம். கண்களில் கண்ணீருடன் சுமதி தலைமை ஆசிரியரை பார்த்து, என்ன செய்வதென்று எனக்கு தெரியும் என்று ஒரு உறுதியோடு கூறினார். அடுத்த திங்கள் காலை ஆசிரியர் சுமதி வகுப்புக்குள் சென்று பிள்ளைகளை பார்த்து வழக்கம் போல லவ் you all என்றார். இம்முறை நாம் பொய் சொல்கிறோம் என்று அவருக்கு தெரியும். ஏனென்றால் தற்பொழுது மற்ற குழந்தைகளை விட ரெடி என்னும் தியோடர் மீது அவரது அன்பு அளவு கடந்திருந்தது. தியோடருடனான தன்னுடைய அணுகுமுறையை மாற்றிக் கொள்வதென்று அவர் தீர்மானித்திருந்தார். அதன் பின்னர் ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்கும் தியோடரின் பெயர் உச்சரிக்கப்பட்டது. ஒவ்வொரு தவறான உதாரணங்களின் போதும் அவருடைய பெயர் கவனமாக தவிர்க்கப்பட்டது. இவ்வாண்டின் பள்ளி இறுதி நாளும் வந்தது. எல்லா மாணவர்களும் தம் ஆசிரியருக்கென பரிசுகளை கொண்டு வந்தார்கள். அவற்றுக்குள் ஒரு பெட்டி மட்டுமே ஒரு பழைய செய்தித்தாளால் சுற்றப்பட்டிருந்தது. ஆசிரியர் சுமதிக்கு அதை பார்த்ததுமே அது டெடியிடமிருந்து தான் வந்திருக்க வேண்டும் என உள்ளுணர்வும் சொல்லியது. முதலில் அதையே பிரித்தார். பிரித்ததும் அதனுள் பாதி உபயோகித்த சென்ட் பாட்டில் ஒன்றும் சில கற்கள் கலண்டு விழுந்த பிரேஸ்லெட் ஒன்றும் இருந்தது. அந்த பொருள் தியோடருடையது என்பது புரிந்து கொண்டு முழு வகுப்பறையுமே சிரித்தது. ஒன்றுமே சொல்லாமல் ஆசிரியரான சுமதி அந்த வாசனை திரவத்தை தன் மீது பூசிக்கொண்டார். அந்த பிரேஸ்லெட்டையும் தன் கையில் அணிந்தும் கொண்டார். மெல்லியதாய் ஒரு புன்னகையுடன் தியோடர் சொன்னார், இப்பொழுது உங்களிடம் என் தாயின் வாசம் வருகிறது. இறக்கும் முன் அவர் இறுதியாக வைத்திருந்த சென்ட் இதுதான். இந்த பிரேஸ்லெட் தான் பெட்டிக்குள் வைக்கும் முன்பு அவர் உடலில் இருந்து அகற்றப்பட்டது என்றான். ஓராண்டு கழிந்தது. ஆசிரியர் சுமதி மேஜையில் ஒரு கடிதம் கிடைத்தது. I have seen few more teachers, but you are the best teacher I have ever seen. With love Teddy என்று எழுதப்பட்டிருந்தது. ஒவ்வொரு ஆண்டு இறுதியிலும் ஒரு கடிதம் கிடைத்தது, அதே வரிகளுடன். I have seen few more teachers, but you are the best teacher I have ever seen. With love Teddy என்று. ஆண்டுகள் பல வேகமாக உருண்டன. அவர்களுக்கிடையேயான தொடர்பு எப்படியோ அறுந்து போனது. ஆசிரியர் சுமதியும் ஓய்வு பெற்றிருந்தார். பல ஆண்டுகளுக்கு பின்னர் அவருக்கு ஒரு கடிதமும் வந்து சேர்ந்தது. கடிதம் டாக்டரான தியோடரிடமிருந்து. Mrs Sumathi, I have seen many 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 more peoples in my life. You are the best teacher I have ever seen. Now I am going to get married. I can't dreams of my marriage without your presence. I am your Teddy. Doctor Theodore. அத்துடன் போய் வர விமான டிக்கெட்டுகளும் இணைக்கப்பட்டிருந்தன. ஆசிரியர் சுமதிக்கு இருப்பு கொள்ளவில்லை. அவரிடம் அந்த சென்ட் பாட்டில் தற்போது இல்லை. பிளேசெட் பாதுகாப்பாய் இருந்தது. அதை அணிந்து கொண்டு திருமணத்திற்கும் புறப்பட்டார். அங்கு சென்ற பின்பு இருக்கை ஒன்றில் அமர முற்பட்ட போது அங்கிருந்த ஊழியர்கள் அவரை எப்படியோ அடையாளம் கண்டு கொண்டு முன் வரிசையில் இருந்த ஆசனம் ஒன்றை நோக்கி அழைத்துச் சென்றனர். அவருக்கென ஒதுக்கப்பட்டிருந்த ஆசனத்தில் எழுதப்பட்டிருந்தது மதர் என்று. திருமணமும் முடிந்தது. தியோடர் தன் புது மனைவியுடன் ஆசிரியான சுமதியை அறிமுகம் செய்து வைத்தார். இவர் மட்டும் இல்லை என்றால் நான் இன்று இந்த இடத்தில் நிற்கவே முடியாது என்றார். தியோடரின் கண்களில் கண்ணீர். ஆசிரியர் சுமதி பெண்ணை பார்த்து சொன்னார், டெடி இல்லை என்றால் ஒரு ஆசிரியர் தன் மாணவர்களுக்கு முதலில் ஒரு தாயாக இருக்க வேண்டும் என்பதை நான் அறிந்திருக்கவே முடியாதும் என்றார். இக்கதையை படித்த மரியாதைக்குரிய ஆசிரியர்களே, உங்கள் வகுப்பிலும் ஒரு டெடி இருக்கிறான். உங்கள் உதவிக்காக காத்து கொண்டிருக்கிறான். உங்களாது அந்த ஆசிரியரான சுமதியாக இருக்க முடியும். இனி அடுத்த திங்கட்கிழமை காலை வகுப்பறைக்குள் நுழையும் போது ஒரு ஆசிரியராய் இல்லாமல் தாயாய் தந்தையாய் நுழைந்து பாருங்கள். உங்களால் ஒரு பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லதோர் திருப்புமுனையாக இருக்க முடியும். Dedicated to all teachers in the Facebook friends circle. வாழ்க வளமுடன். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க.